இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டு அருமையாக பார் எடுத்து மண் அணைச்சி விட்றாங்க பாருங்கள். இது சூப்பராக வந்து செட் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தக்காளி விவசாயம் பண்ணுற ஒவ்வொரு விவசாயிக்கும் ரொம்பவுமே பயனுள்ள பதிவுங்க இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து ஜிக்ஸாக் முறையில் சூப்பராக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் பாருங்கள், இது ஒரு பெரிய தோட்டங்க. இந்த தோட்டத்தில் இந்த கொடி வகை பயிர்களுக்கு எவ்வளோ அருமையாக வந்து நீர் பாய்ச்சுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நீர் பாய்ச்சும் போது நமக்கு வீடியோவில் பாருங்கள், இது வந்து நெல் வயலில் ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே களை எடுக்கிற ஒரு எக்யூப்மெண்ட்டு தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இது மோட்டர் செட் பண்ணது. வீடியோவில் பாருங்கள், நெல் வயலில் அறுவடை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வெக்க பொருளாக வந்து அங்கங்கே செதறி இருக்குங்க. அது அப்படியே ஒன்று சேர்க்கறதுக்கு இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினு. பாருங்கள், இந்த டிராக்டர் பின்னாடி இந்த ட்ரம்மை செட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு ஏக்கராக இருந்தாலும் ஒரு இதில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையான ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். டீ டைப்பில் இருக்கிற இந்த பைப் வச்சு சூப்பராக வந்து பவர் ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணி செம்மையாக ஸ்ப்ரே பண்ணாங்க. ஏங்கப்பா அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ப்ரேயர் மிஷினு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஒரு நடமாடும் ஸ்ப்ரேயர் மிஷினுங்க. பாருங்கள், மரத்துக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு விவசாயம் பண்ணும்போது, இந்த உருளைக்கிழங்கு நடவு பண்ணும்போது நீங்கள் சட்டி கலப்பையை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து மண்ணை வச்சு மூடிட்டு வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ஏங்கப்பா இந்த மிஷினில் நீங்கள் நாற்றெல்லாம் வந்து அடுக்கி விட்டிங்கன்னா போதும், அதுவே சூப்பராக நடவு பண்ணிவிடுங்க. பாருங்கள், எவ்வளோ நமக்கு வேலை மிச்சமாகுது பார்த்தீங்களா? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. ஏங்கப்பா செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ப்ரேயர் நாசில் இந்த ஒரு புனலை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா களைக்கொல்லியெல்லாம் அடிக்கிறதுக்கு செம்மையாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரு டூல்ஸு பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். அப்போ செடிகளை நடவு படக்கூடிய ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷினுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து செடிகளை நடவு பண்ணுற ஒரு பிளான்டிங் மிஷினை சூப்பராக வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இவர் யூஸ் பண்ணுற இந்த மிஷினு சூப்பராக வந்து வரப்பு வெட்டுறதுக்கும் அது மாதிரி தண்ணி பாய்ச்சறதுக்கும் செம்மையாக இருக்கும். அதுலேயும் வந்து நெல் வயலில் களைகள் எடுக்கிறதுக்கு சூப்பர். அப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், மாட்டுக்கு போடக்கூடிய சோளத்தட்டையை எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இது. அதுக்கப்புறமா வந்து சாப்பர் மிஷின். ஏங்கப்பா எவ்வளவோ டெக்னாலஜிஸ் வந்துருச்சுங்க ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒரு ரோபோட்டிக் சென்சார் மிஷினை யூஸ் பண்ணி செம்மையாக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க. ஏங்கப்பா இவரோட அருமையான ஒரு யோசனைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக கொடி வகை பயிருக்கு சூப்பராக வந்து அந்த கொடியை மேலே ஏற்றுறதுக்காக குச்சி அருமையாக நடவு பண்ணுறாரு பாருங்கள். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மிஷின் தாங்க போர்ட்டபுள் ஸ்ப்ரேயர் மிஷினு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் கொண்டதுங்க. இது நல்லா வந்து பைப்பில் சூப்பராக நம்ம எவ்வளோ லென்த்து வேணால் கொண்டு போய் அடிச்சிக்கலாம். பார்க்க இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பவர் டில்லர் இன்ஜினை வச்சு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து பார் எடுத்து தண்ணி பாய்ச்சறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. ஏங்கப்பா செமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்ப்ரே பண்ணுற டெக்னிக்கு. பாருங்கள், பின்னாடி இந்த ட்ரம் மூலியமாக சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு வராங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், நெல் வயல் பக்கத்தில் தென்னை மரம்லாம் இருந்ததுன்னா அதோட குருமெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் விழுந்துருங்க. அதை எவ்வளோ அருமையாக இவர் இந்த ஜல்லிக்கரண்டி மாதிரி இருக்குது, இந்த செட்டப் வச்சு சூப்பராக. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு அந்த கொடியெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டு எவ்வளோ அருமையாக இந்த மிஷினை வச்சு சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி ரோட்டோவேட்டர் நீங்கள் அதிகமாக பார்த்துருக்க மாட்டீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மூணு லைனில் சூப்பராக வந்து நமக்கு ப செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அருமையாக ஓடுது பாருங்கள். ஏங்கப்பா இது ஒரு அருமையான யோசனைங்க. பாருங்கள், ஸ்ப்ரேயர் மிஷினில் இருக்கிற அந்த நாசிலை கழட்டிட்டு எவ்வளோ அருமையாக வந்து இவங்க வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது இந்த உரசத்து போகிறதுக்கு சூப்பராக ட்ரென்ச்சிங் பண்ணுறாங்க. ஏங்கப்பா இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. பாருங்கள், ட்ரோனில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போய் மருந்து அடிக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. இவங்க பாருங்கள், ஒரு ஆள் ஏறி உட்காந்து அதை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா ரொம்ப செமையான ஒரு மிஷினுங்க. பாருங்கள், மக்காச்சோள மணிகளை தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இவரோட ஒர்க்கை பார்த்தீங்களா, எக்ஸலண்ட்டாக இருக்குது. டேங்கப்பா அருமையான யோசனைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ரொட்டவேட்டர் கீழே வந்து ஏர் ஓட்டிகிட்டே போகுது. மேலே பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் வந்து சூப்பராக வந்து வச்சு ஸ்ப்ரே அடிச்சுட்டே போகிறாங்க பாருங்கள். டேங்கப்பா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ரொட்டவேட்ரு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு மட்டும் போய் சூப்பராக வந்து மண்ணை ஏர் ஓடுது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இப்போ செம்மையாக ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பைக்கு பின்னாடி இந்த கலப்பையை செட் பண்ணிட்டு செம்மையாக இந்த பெரிய ஒரு ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். அருமையான ஒரு ஐடியாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அடே அப்போ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த டிராக்டர் பின்னாடி இந்த சட்டி கலப்பையை வச்சு எவ்வளோ அருமையாக ஒரு பார் விட்டு அருமையாக ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அருமையாக இருக்குங்க. விதைகளை போடக்கூடிய இந்த மிஷினு பாருங்கள், எவ்வளோ அருமையாக நிலக்கடலையை ஊன்றதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், களத்தில் காய போட்டிருக்க இந்த பயிரை வந்து மூட்டையில் வச்சு போடுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இதில் எவ்வளோ அருமையாக பேக் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு கலப்பைங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த கொக்கி கலப்பையும் சைடில் வந்து மட்டை கலப்பையும் இருக்கிறதுனால இது அருமையாக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு சூப்பராக யூஸ் ஆகுதுங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் பக்கெட்டில் உரத்தை கொட்டிட்டு சூப்பராக வந்து ஸ்பூனில் அள்ளி கொட்டிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கொட்டினா எப்போங்க இந்த செடிக்கு செடி வந்து உரம் வச்சு முடிக்கிறது, எப்படி தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. டேங்கப்பா அருமையான டூல்ஸுங்க இது. பாருங்கள், உருளைக்கிழங்க அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸ் வந்துருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊசி ஊசியாக இருக்கிற இந்த டைப் மூலிமா சூப்பராக வந்து மண்ணை கிளறி வெளியே உருளைக்கிழங்கு எடுத்து விடுதுங்க. இப்போ இது ஒரு அருமையான யோசனைங்க. உங்கள் வயலுக்கு நீங்கள் தண்ணி பாய்ச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கேரி பேக்குள்ளே தனியாக தண்ணியை போட்டுட்டு தண்ணி போகிற பாதையில் வச்சு விட்டிங்கன்னா போதும், மெதுவாக தண்ணி பாயுங்க. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், டஸ்ட் இல்லாமல் பயிர் வகைகளை சலிச்சு இந்த பேக்கில் போகிறதுக்கு சூப்பரான ஒரு டூல்ஸுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஃபில்ட்ரு பண்ணுது, செமையாக இருக்குங்க. ஏங்கப்பா அருமையான யோசனைங்க இது. அறுவடையான பயிரை களத்தில் காய வைக்காமல் இவங்க இவங்க வீட்டு டெரஸ்லேயே காய வச்சு எவ்வளோ அருமையாக வந்து கீழே போகிறதுக்கு ஒரு ஹோல்ஸ் இருக்குங்க. சூப்பராக வந்து கீழே போகுது பாருங்கள். அருமையான ஒரு ஐடியாங்க. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம கிழங்கெல்லாம் வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பேலன்ஸான இன்னும் நிறைய கிழங்கெல்லாம் இருக்குங்க. அதை நோண்டி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு ஷார்ப்பான இந்த டூல்ஸை வச்சு சூப்பராக வந்து இறக்கி எடுக்கிறாங்க. ஏங்கப்பா அருமையான ஒரு மிஷினுங்க இது. பாருங்கள், மக்காச்சோளத்தை முழுசாக வந்து இதுள்ள போடுறாங்க. அதில் தக்கை மட்டும் தனியாக வந்துடுது, மணி மட்டும் தனியாக போகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா இங்கே பாருங்கள், இந்த ட்ரோனை யூஸ் பண்ணி யாராவது ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து ஒரு பத்து ஏக்கர் ஃபார்மராக இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஒரே டேங்க்கில் சூ ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு டூல்ஸு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி வீல் இருக்கிறதுனால இந்த கலப்பையை சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ஆல்ட்ரேஷனுங்க. பாருங்கள், புல்லட் பைக்கில் சூப்பராக வந்து பின்னாடி ரொட்டவேட்டர் செட் பண்ணிவிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசரை போட்டே போகிறாங்க. செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு. ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், வெள்ளரி பழங்கள் விலை குறைஞ்ச உடனே பாருங்கள் விதைக்காக எந்த அளவுக்கு விட்டுறாங்க பாருங்கள். இதை வந்து வே இந்த பழங்களை அரைச்சி விதையை மட்டும் பிரித்து எடுக்க பாருங்கள். கம்பெனிலலாம் வந்து பூண்டை சைஸ் வாரியாக பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபில்டர் மிஷின் தாங்க யூஸ் பண்ணாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக சைஸ் வாரியாக பிரியுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இது மக்காச்சோளத்தை அரைச்சி தீவனமாக கொடுக்கக்கூடிய ஒரு மிஷின் தாங்க. இதில் வந்து அதிக அளவில் கார்போஹைட்ரேட்டும் ஸ்டார்ச்சும் இருக்குதுங்க. ப வீடியோவில் பாருங்கள், இவங்க வந்து வாட்டர் மெலனை வேஸ்ட் பண்ணுறதா நீங்கள் நினைக்காதீங்க. இதில் இருக்க அந்த சீடெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி இது நட்ஸுக்காக அனுப்புகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ அருமையாக இருக்குதுங்க. இந்த கொக்கி டைப்பில் இருக்கிற அந்த களை எடுக்கிற மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து செடிகளுக்கு இடையில இருக்க களைகளை சூப்பராக எடுக்கிறாங்க பாருங்கள். ஏங்கப்பா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கொக்கோ மரங்களுக்கு இடையில இந்த மருந்து அடிக்கிறதுக்கு இந்த மிஸ்ட் ப்ளோவர் மிஷினை வச்சு சூப்பராக இந்த வண்டியிலே வச்சுட்டு மருந்து அடிக்கிறாரு பாருங்கள். ஏங்கப்பா செமையாக இருக்குதுங்க இந்த ஒரு மேனுவல் சீடர் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த வேஸ்ட்டான வாட்டர் பாட்டிலெல்லாம் செட் பண்ணி செமையான ஒரு சீடர் மிஷின் ரெடி பண்ணி. இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வண்டியை யூஸ் பண்ணி இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஹைட்டான மரங்களில் இருக்கிற பழங்களை கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து பண்ணுறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், மல்லி விதைகளை போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சீடர் மிஷினை நீங்களே வீட்டில் ரெடி பண்ணலாங்க. பாருங்கள், பிவிசி பைப்பை கட் பண்ணி ரெண்டு மூடியை போட்டு விட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து சீடர் மிஷின். அப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இது பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த கரும்பு அறுவடை பண்ணுற மிஷின் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்கப்பா. நம்ம இந்த மிஷினை ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா களைகளை எடுக்க கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அறுவடை பண்ணும்போதும் இந்த மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு ரொட்டவேட்டர் நம்ம யூஸ் பண்ணி சூப்பராக வந்து மண் அணைச்சிட்டே போகலாங்க. இது அதிக ஆழம் போகாமல் சூப்பராக வந்து மண் அணைக்குது. வீடியோவில் பாருங்கள், இந்த பிவிசி பைப் மூலிமா இவங்க எவ்வளோ அருமையாக ஒவ்வொரு வரப்புக்கும் வந்து தண்ணி அருமையாக பாய்ச்சுறாங்க பார்த்தீங்களா. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே தண்ணி பாய்ஞ்சு முடிஞ்சிருங்க. ஊர்லலாம் நெல் அறுவடை ஆனவுடனே அதை களத்தில் போட்டு காய வைப்போங்க. சைனாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்காக கட் பண்ணுற மாதிரி ஒரு டூல்ஸை வச்சு சூப்பராக வந்து மூங்கில் கழி கொண்ட ஒரு செவுத்துல தாங்க சூப்பராக அருமையாக காய வைக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படிங்கப்பா இந்த வீடியோவில் பார்க்குற இந்த ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து கொத்தி போட்டுகிட்டே போகலாங்க நிலத்தை. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஒரு ஹார்டான நிலத்தை கூட சூப்பராக வந்து ஏர் ஓட்டிட முடியும். வீடியோவில் பாருங்கள், ஏக்கர் கணக்கில் மக்காச்சோளம் பயிரிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி போர்ட்டபிள் ஸ்ப்ரேயரை வச்சு ஸ்ப்ரே பண்ணுங்கள். பாருங்கள், ஓசு எந்த அளவுக்கு நீட்டமாக கூட நம்ம எடுத்துகிட்டு வந்து சூப்பராக ஸ்ப்ரே செம்மையாக இருக்குதுங்க. இந்த ஒரு நாசில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த நாசில் பின்னாடியே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வச்சு நம்ம வந்து ஃபோர்ஸை கம்மியும் பண்ணிக்கலாம், அதிகப்படுத்திக்கலாங்க.
இப்போ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷினு, ஹார்வெஸ்ட் மிஷினை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதுங்க, அருமையாக அறுவடை பண்ணி முடிச்சுட்டு அப்படியே பறந்து போயிடுங்க. பாருங்கள், இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கப்பா அருமையாக இருக்குதுங்க இந்த ஒரு கொக்கி கலப்பை. பாருங்கள், இதை வச்சு எவ்வளோ அருமையாக ஏறு ஓட்டி மண் அணைச்சிட்டு போகிறாங்க பாருங்கள், பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவை பாருங்கள், இவங்க டிராக்டர் பின்னாடி ஒரு படவை மாதிரி செட் பண்ணி அதை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து படுத்துக்கிட்டே களை எடுக்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இது ஒர்க்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குற விஷயம் பார்க்குறது கொஞ்சம் விசித்திரமாக இருக்குங்க. இந்த வாட்டர் மிலான்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த மிஷினில் போட்டு ஓட்டுறாங்கன்னா, இதுலேருந்து விதைகளை பிரித்து எடுத்து இது நார்த் இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா நட்ஸ் பர்பஸ்க்காக வந்து யூஸ் பண்ணுவாங்க. வீடியோவில் பாருங்கள், மரங்கள் அதிகமாக இருக்கிற தோட்டத்துக்கு அழகாக வந்து மண் அணைச்சி போகிறதுக்கு சூப்பரான ஒரு டிராக்டர் பின்னாடி செட் பண்ணி இந்த ரொட்டவேட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வயலுக்கு சோளக்காடு பொம்மை வைப்பாங்க, அது எங்கேயும் நகராமல் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், இது ரோபோ மாதிரி இருக்குது, இப்படி அப்படியே அசையுதுங்க. எங்கப்பா பயங்கரமாக இருக்குங்க இந்த ஒரு ஹார்வெஸ்டர் மிஷினு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கேரட்டை ஹார்வெஸ்ட் பண்ணி கட் பண்ணி கடாசுது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கப்பா பாருங்கள், நெல் நடவு எந்திரம் எவ்வளோ அருமையாக வந்து நெல்லை நடவு பண்ணிட்டு போகுது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நாற்று நடவு பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஸ்பீடாக இருக்கும். ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வாழைத்தாருக்கு ப்ளூ கவர் போடுறது மூலிமா ரொம்பவுமே நல்ல அளவு வாழைப்பழங்களை வந்து சூப்பராக வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பறவைகளோட தொல்லை இல்லாமல் இருக்கும். ஏங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஸ்ப்ரேயர் நாசில் வச்சு எவ்வளோ அருமையாக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இது வந்து களைக்கொல்லி அடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. டேங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக மஞ்சள் செடிக்கு சூப்பராக வந்து களைக்கொல்லி அடிச்சுட்டு போகிறாரு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. டேங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த இளஞ்செடிக்கு எவ்வளோ அருமையாக ட்ரென்ச்சிங் பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து ஒரு ஸ்ப்ரேயர் நாசில் யூஸ் பண்ணி செம்மையாக ட்ரென்ச்சிங்.